நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக.
ட்ரை பண்றேன், டவர் வேற இல்லை.
ரைட்ல வாங்க, ரொம்ப வழுக்குது. ரைட்ல மாறுங்க, ஃபோர்ஸ் ஜாஸ்தியா இருக்கு.
இந்த பிள்ளைகளுக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுக்க வந்தோம்.
சரி சரி. அவங்க எங்க காணோம்?
சர்ச்சில் இருந்து துணி மாதிரி கிஃப்ட் இதெல்லாம் கொடுக்க வந்தோம்.
சரி போங்க.
எப்படி சார்
நீங்க எங்க போனீங்க?
அவர் எப்படி போயிருக்காரு? இப்படி போயிருக்காரா? கர்த்தருடைய வேத வசனங்களை நம்ம ஒரு இடத்துல விதைக்கும் போது கோதுமை மணி செத்ததாகிலும் முளைக்கும் என்பது போல ஒரு மனுஷன்
ஆசையாய் தொடருகிறேன் என் இயேசுவே உம்மைத்தானே. ஆசையாய் தொடருகிறேன் என் காதலன் இயேசுவையே. ஜீவனுள்ள என் தேவன் நீரே, கண்மணி போல் காத்திடுமே. பாசமுள்ள என் தேவன் நீரே, கண்மணி போல் காத்திடுமே.
ஆசையாய் தொடருகிறேன் என் இயேசுவே உம்மைத்தானே. ஆசையாய் தொடருகிறேன் என் காதலன் இயேசுவையே.
நீங்க பரலோகத்திற்கும் உள்ள பிள்ளைகளாக நீங்க மாறணும். அல்லேலூயா. அதுதான் இயேசுவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆகையினால் இதனால எத்தனை பேர் ஏற்றுக்கொள்றீங்க? ஆண்டவர் ரட்சகராய் இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். அவர் இந்த பூமியில எனக்கு வந்த நோக்கமே என்னை ரட்சிப்பதற்காக, என் குடும்பத்தை ரட்சிப்பதற்காக, என் சாபங்களையும் என் பாவங்களையும் கர்த்தர் நீக்கி என் குடும்பத்தை ஆசீர்வாதமாக வைப்பார் என்ற அந்த ஒரு சூழ்நிலை நம்ம நிற்கிறோம் கர்த்தருக்காக. இந்த வேளையிலே அருமையான நம்முடைய கார்த்திக் பிரதர், பிரபுரதர் வந்து ஜெபம் பண்ணுவார்கள். கர்த்தர் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், எல்லா கட்டுகளிலிருந்து கர்த்தர் ஒரு விடுதலை உங்களுக்கு கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா.
தகப்பனே, இந்த மலைகளில் வாழ்கிற இந்த ஜனங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா இருளையும் கர்த்தர் மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே.
ஆமென்.
இந்த நாட்களில் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதித்து தரும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
இந்த இடத்துல இருக்கிற தாய்மார்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வயதானவர்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். சிறு பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் இந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்பை இவர்கள் அறிந்து ஆண்டவரே தொடர்ந்து ஆலயத்துக்கு வரும்படி கர்த்தர் உதவி செய்வீராக தகப்பனே.
ஆமென்.
ஆண்டவரே, இவர்கள் தேவைகளை எல்லாம் கர்த்தர் சந்திப்பீராக தகப்பனே. ஆண்டவரே, படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க தகப்பனே. வருகிற நாட்களில் இந்த பகுதியில ஒரு ஆலயத்தை கட்டி எழுப்பி
பொழுது அவர் நிச்சயமாகவே நமக்கு ரட்சிப்பை கொடுக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் அந்த ரட்சிப்பை இந்த நாளிலே நீங்க ஏற்றுக்கொள்றீங்க? இயேசுவை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லுங்க. இயேசுவை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன்.
கைகளை உயர்த்தி அவங்களுக்கு காண்பீங்க.
கைகளை உயர்த்தி நான் இயேசுவை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லுங்க.
எல்லாரும் கரங்களை உயர்த்தி.
இன்றைக்கு உங்க உள்ளத்திலும் உங்க இல்லத்திலும் இயேசு வந்திருக்கிறார்.
இயேசுவை நான் ஏற்றுக்கொள்கின்றேன்.
அதற்காகவே நாங்கள் இயேசுவை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். இனி வர காலங்களிலே இங்கு ஒரு ஆலயத்தை ஏற்படுத்தி ஆராதனை செய்யும் பொழுது ஆண்டவர் ரட்சகராகிய இயேசு இந்த மலை கிராமத்திலே ஆண்டவராகிய தேவன் உங்க குடும்பத்திலே உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளிலே, உங்களுக்கு இருக்கிற பாடுகளிலே, உங்களுக்கு இருக்கிற பல வேதனைகளிலே இயேசு உங்களுக்கு சுகம் கொடுப்பார். அல்லேலூயா. உங்களுக்கு என்ன கொடுப்பார்? சுகம் கொடுப்பார், சமாதானத்தை கொடுப்பார். அல்லேலூயா. சந்தோஷத்தை கொடுப்பார். நீங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நீங்களும் உங்க குடும்பமும் எப்பொழுதும் சமாதானமா இருப்பீர்கள், சந்தோஷமா இருப்பீர்கள். அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய வருகை மட்டும் உங்களுக்காக கொடுக்கப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகள். உங்களுக்கு எல்லாம் bible கொடுத்துருக்குதுங்களா? ஒவ்வொரு வீட்டுல bible இருக்கும், எடுத்து நீங்க படிக்கணும். படிச்சவங்க அதுக்காக தான் இன்னைக்கு பேக் எல்லாம் கொடுக்க வந்திருக்கிறாங்க. அந்த பேகு அதுக்கு மாத்திரம் கிடையாது, இயேசுடைய வார்த்தையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதை நீங்க எடுத்து என்ன பண்ணணுங்க, வாசிக்கணும். வாசிக்கும் பொழுது அந்த இயேசு உங்களுக்குள்ளாக கிரியை செய்வார். நீங்க ரட்சகரை இயேசுவை நீங்க ஏற்றுக்கொள்ளணும். ஏதோ இந்த நாள் நாங்க வந்தோம், ஏதோ உங்களுக்கு கொடுத்தோம், அப்படியே போயிட்டோம்ன்றது மாத்திரம் கிடையாது. இயேசுவை தினந்தோறும் காலையில என்ன பண்ணுங்க, நீங்க இயேசுவே இந்த நாளை எனக்கு ஆசீர்வதிங்க நீங்க சொல்லணும். நீங்க பாருங்க, கிராமத்துல இருக்கிறீங்க, உங்களுக்கு நல்ல பாதுகாப்பு வேணும். மிருகத்திலிருந்தெல்லாம் உங்களுக்கு பாதுகாப்பு வேணும், நல்ல உணவு வேணும், நல்ல தார் சாலை வேணும், நல்ல படிப்பு வேணும். உங்க பிள்ளைகள் எல்லாம் நல்லா உயர்ந்து படிச்சு நல்ல பதவிகளுக்கு போகணும். அப்பொழுது உங்களுக்கு நல்ல ஞானம் வேணும், நல்ல கிருபை வேணும். இந்த சிறு குட்டிகளுக்கெல்லாம் இயேசு யார் என்பதை நீங்கள் அறிமுகப்படுத்தணும். பெரியவர்களா இருக்கிற நீங்க, குடும்பத்தில் இருக்கிற நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தைகளை கேட்டு பாஸ்டர் ஐயா அடிக்கடி இங்க வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவார், ஆராதனை செய்வாரு. உங்க வீட்டுக்கு வந்து தொடர்பு கொள்வாரு. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்காக, போராட்டங்களுக்காக மரித்த ஒரே இயேசு, அவர் ரத்தத்தினாலே நீங்க எல்லாம் விடுதலை ஆகுறீங்க. அது மாத்திரமல்ல, இந்த ரட்சிப்பின் சுவிசேஷம் உங்களுக்கு வரும் பொழுது
கடைசி காடு என்ற பகுதிக்கு இப்பொழுது சுவிசேஷம் சொல்ல வந்திருக்கிறோம். இது ஒரு ஒரு அடர்ந்த காட்டு பகுதிகளுக்கு நடுவில் உள்ளான ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் உள்ள மக்களை எல்லாம் நாங்கள் சந்தித்திருக்கிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை அறிவிக்கப்பட்டது, தேவனுடைய ராஜ்யம் இங்கே அறிவிக்கப்பட்டது. அவருடைய வார்த்தை இவர்களுடைய ஒவ்வொரு இருதயங்களிலும் பேச நாங்கள் தொடர்ந்து ஜெபித்திருக்கிறோம்.
தொடர்ச்சியா.
அதுக்காக நீங்களும் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். அவர்களோட உடன் நிற்கும் அவருடைய துணைவியார் அவர்களுக்காகவும் நீங்கள் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். இங்கே இருக்கிற ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் அவருடைய இடத்தை நிரப்ப நீங்கள் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இவர்கள் யாவருக்கும் எங்களுக்கு Christmas வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
ஜீவனுள்ள என் தேவனுக்கு மாளிகையாய் நான் எழும்பணுமே. ஜீவனுள்ள என் தேவனுக்கு மாளிகையாய் நான் எழும்பணுமே.
பாவமில்லா வாழ்வு வாழ்ந்து நித்தியத்தில் சேரணுமே. பாவமில்லா வாழ்வு வாழ்ந்து நித்தியத்தில் சேரணுமே.
ஆசையாய் தொடருகிறேன் என் காதலனேசுவையே.
ஆ போட்டுக்கோங்க, போட்டுக்கோங்க.
சந்தோஷமா?
ஆ ஆ
ஆ? சரி.
அங்கே இருக்கு. ஆனா நாங்க தூக்கிட்டு வர முடியாம வந்துட்டோம்.
அவ்வளோதான்.
இங்க பாருங்க, ஒரு நிமிஷம்.
அந்த வண்டியில மாட்டிக்கிச்சு.
ஏன் பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பதினேழு பேர்.
இப்போ நாங்க எதனால உங்களுக்கு கொடுத்துருக்கோம்?
ஃபோன் பண்ணானே இந்த பொண்ணுக்கு, இந்த பொண்ணுக்கு
உங்களுக்கு எதனால உங்களுக்கு கொடுத்துருக்கோம்? இயேசுவின் அன்பு. இயேசு என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க பாருங்க ஒரு நிமிஷம்
வந்துகிட்டு இருக்கிறேன்னு ஃபோன் பண்ணேன்.
அதுதானே இப்ப சொன்னாரு இவரு.
அம்மா, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கொஞ்ச நேரம் கவனிங்களேன்.
இயேசு என்ன சொல்லியிருக்காருன்னா, உன்னை போல பிறரையும் நேசின்னு சொல்லியிருக்காரு.
தலை இது தலை அவருக்கு
நேசிக்கிறீங்களோ
என்ன சொல்லுமன்றதா?
துக்கப்பட்டா சந்தோஷப்பட்டா நம்ம எவ்வளவு சந்தோஷப்படுவோம், அதே மாதிரி மத்தவங்களையும் நம்ம சந்தோஷப்படுத்தி பார்க்கணும், சரிங்களா? அதுக்காகத்தான் நாங்க என்ன செய்யறோம், நாங்க மட்டும் ட்ரெஸ் போட்டா போதாது, நல்ல ட்ரெஸ் போட்டா போதாது, உங்களை மாதிரி சகோதர சகோதர
என் மூச்சிருக்கும் வரையும் புகழ் பாடி உம் மார்பினில் நான் சாய்ந்திடுவேன். என் மூச்சிருக்கும் வரையும் பணி செய்து உம் மார்பினில் நான் சாய்ந்திடுவேன். ஆசையாய் தொடருகிறேன் என் இயேசுவே உம்மைத்தானே.
அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா.
இந்தாம்மா,
மண்டைக்கு போடு, நனையுது பாரு.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோ. இந்த பைபிள்
வாழ்வதற்கு
bible வேணுமா? ரெண்டு bible வேண்டாம் இருக்கு.
பிரதர், நீங்க ரெண்டு வார்த்தை பேசுங்களேன்.
போதுங்க, போர் அடிச்சிடும் உங்களுக்கு.
சரி
இதுக்கு மேல பேச.
சரி, நீங்க வந்ததெல்லாம் இது ஆண்களுக்கு தான் ஒரு சப்போர்ட் இல்லை, அதனால அது அடுத்த முறை வரும்போது.
இதுதான் வாழ்க்கை, இதுதான் முடிவு, இதுதான் வாழ்வின் நிச்சயமே. இதுதான் வாழ்க்கை, இதுதான் முடிவு, இதுதான் வாழ்வின் நிச்சயமே.
ஆசையாய் தொடருகிறேன் என் இயேசுவே உம்மைத்தானே.
ஆசையாய் தொடருகிறேன் என் காதலன் இயேசுவையே.
ஜீவனுள்ள என் தேவன் நீரே, கண்மணி போல் காத்திடுமே பாசமுள்ள என் தேவன் நீரே கண்மணி போல் காத்திடுமே.
ஆசையாய் தொடருகிறேன் என் இயேசுவே உம்மைத்தானே. ஆசையாய் தொடருகிறேன் என் காதலன் இயேசுவையே.